நம்மளுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நம்ம RTIயில் அப்ளை பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். RTI அப்படின்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிற ஸ்கீம் தான். இந்த சட்டம் வந்து 2005 கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை இந்திய நாடாளுமன்றத்தால் அமல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திட்டம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்களிடமிருந்து மக்கள் தங்களுக்கு தேவையான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக இந்த ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோல RTIக்கு எப்படி ஆன்லைன் மூலயமா நம்ம அப்ளை பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் மேலே வந்து சப்மிட் ரெக்வெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கான கைடன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் தமிழில் மாற்றினாலும் மாற்றிக்கலாம். RTI online போர்ட்டலை பயன்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வலைதளத்தை இந்திய குடிமக்கள் RTI விண்ணப்பத்தை தாக்கல் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தகவல் அறியும் உரிமை சட்ட விண்ணப்பத்திற்கான கட்டணத்தை செலுத்தவும் பயன்படுத்தலாம். முதல் மேல்முறையீட்டை ஆன்லைனில் கூட தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த RTI எந்த ஒரு தகவலையும் பெற விரும்பும் விண்ணப்பதாரர் இந்த வலைதளத்தின் மூலம் இந்திய அரசின் அமைச்சகங்கள் துறைகளுக்கு கோரிக்கை வைக்கலாம். கோரிக்கையை சமர்ப்பி என்பதை கிளிக் செய்தவுடன் தோன்றும் பக்கத்தில் விண்ணப்பதாரர் தேவையான விவரங்களை நிரப்ப வேண்டும். அதுல வந்து குட்டியா ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டார் போட்டதை கண்டிப்பா நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும். விண்ணப்பத்தின் உரை பரிந்துரைக்கப்பட்ட பத்தியில் எழுதப்படலாம். தற்போது பரிந்துரைக்கப்பட்ட நெடு வரிசையில் பதிவேற்றக்கூடிய விண்ணப்பத்தின் உரை 3000 எழுத்துகளுக்கு மட்டுமே RTI கோரிக்கை விண்ணப்பத்திற்கான உரையில் A to Z எண் மற்றும் 0 to 9 மற்றும் சிறப்பு எழுத்துக்கள்னு சொல்லிட்டு குறியீடு கொடுத்துருக்காங்க. அதை மட்டும்தான் அனுமதிக்கும். ஒரு விண்ணப்பத்தில் 3000 எழுத்துக்களுக்கு மேல் இருக்கு அப்படின்னா நீங்க துணை ஆணவம் நெடுவரிசையை பயன்படுத்தி இணைப்பாக பதிவேற்றலாம். உங்களோட ஆதார் கார்டு, பான் கார்டு அப்படி இல்லைன்னா ஏதாவது தனிப்பட்ட அடையாள அட்டை வந்து இதில் வந்து எதுவுமே பதிவேற்றம் செய்யக்கூடாது. நெக்ஸ்ட் PDF கோப்பு பெயரில் எந்த ஒரு காலி இடங்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் பக்கத்தை நிரப்பிய பிறகு விண்ணப்பதாரர் பரிந்துரைக்கப்பட்ட கட்டணத்தை செலுத்த பணம் செலுத்து என்பதை கிளிக் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் விண்ணப்பதாரர் பின்வரும் முறைகள் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இணைய வங்கி சேவை மூலமா செலுத்தலாம். அப்படி இல்லைன்னா மாஸ்டர் விசாவின் கிரெடிட் டெபிட் கார்டை பயன்படுத்துதல். அதுக்கப்புறம் UPI மூலயமாவும் நீங்க பணம் செலுத்திக்கலாம். ரூபே கார்டை பயன்படுத்தி நீங்க பணம் செலுத்திக்கலாம். அப்புறம் வந்து விண்ணப்பம் செலுத்துவதற்கான கட்டணம் வந்து 2012ஆம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது வந்து பணம் செலுத்திய பிறகு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பணம் செலுத்திய பிறகும் விண்ணப்பதாரர் பதிவு எண்ணை பெறவில்லை என்றால் விண்ணப்பதாரர் 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமும் வரல அப்படின்னா பதிவு எண் வந்து உருவாக்கப்படும். அப்புறம் வந்து பணம் செலுத்த கூடுதல் முயற்சி வந்து செய்ய வேண்டாம். அந்த 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள் உங்களோட பணம் வந்து போகல அப்படின்னா ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகவரி கொடுத்துருக்காங்க. அந்த முகவரிக்கு வந்து நீங்கள் அனுப்பலாம். நெக்ஸ்ட் 2012ஆம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள எந்த ஒரு குடிமகனும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் விண்ணப்பதாரர் இது தொடர்பாக உரிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட சான்றிதழின் நகலை இந்த விண்ணப்பத்தோட நீங்க இணைக்கணும். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும் போது ஒரு தனித்துவமான பதிவு எண் வழங்கப்படும். இது வந்து எதிர்காலத்துல எந்த ஒரு குறிப்புகளுக்கும் விண்ணப்பதாரரால் பரிந்துரைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட் மூலமா தாக்கல் செய்யப்படும் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சகம் துறையின் நோடல் அதிகாரிக்கு மின்னணு முறையில் சென்றடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அந்த தகவல் அறியும் உரிமை விண்ணப்பத்தை சம்பந்தப்பட்ட சிபிஐஓவுக்கு மின்னணு முறையில் அனுப்புவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தகவலை வாங்குவதற்கு செலவை பிரதிநிதித்துவப்படுத்தும் கூடுதல் கட்டணம் தேவைப்பட்டால் சிபிஐஓ இந்த போர்ட்டல் மூலம் விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிப்பார். இந்த அறிவிப்பை விண்ணப்பதாரர் நிலை அறிக்கை அல்லது அவரது மின்னஞ்சல் எச்சரிக்கை மூலம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பண்ணுற மேல்முறையீட்டு அதிகாரியிடம் மேல்முறையீடு செய்ய விண்ணப்பதாரர் முதல் மேல்முறையீட்டை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் அசல் விண்ணப்பத்தின் பதிவு எண் குறிப்புக்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பண்ற முதல் மேல்முறையீட்டிற்கு எந்த ஒரு கட்டணமும் தேவையில்லை. அப்புறம் குறுஞ்செய்தி எச்சரிக்கையை பெற விண்ணப்பதாரர் மேல்முறையீட்டாளர் தனது மொபைல் எண்ணை சமர்ப்பிக்க வேண்டும். அப்புறம் வந்து நிலையை காண்க அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலயமா தாக்கல் செய்யப்பட்ட RTI விண்ணப்பம் முதல் மேல்முறையீட்டின் நிலையை விண்ணப்பதாரர் மேல்முறையீட்டாளர் காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்டா இந்த RTI வந்து 2005 வழங்கப்பட்டபடி தகவல் அறியும் உரிமை சட்டம் விண்ணப்பம் மற்றும் முதல் மேல்முறையீட்டை தாக்கல் செய்வதற்கான அனைத்து தேவைகளும் காலக்கெடு விலக்குகள் போன்ற பிற விதிகள் தொடர்பாக பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மேலே உள்ள வழிகாட்டல்களை நான் படித்து புரிந்து கொண்டேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சமர்ப்பிக்கவும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. உங்களோட மெயில் ஐடி என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கேப்சா கூட என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை இந்த பாக்ஸ்ல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணிருங்க. இந்த பேஜ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் டிபார்ட்மெண்ட் கேட்டிருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் பப்ளிக் அத்தாரிட்டி கேட்டிருக்காங்க. அதையும் என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட மெயில் ஐடி என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட மெயில் ஐடியை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் மெயில் ஐடியை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேமை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஜென்டரையும் செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் வந்து டைப் பண்ணிக்கோங்க. பின்கோட் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கண்ட்ரி கேட்டிருக்காங்க. இந்தியன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் நகர்ப்புறத்தில் இருக்கீங்களா இல்லை கிராமப்புறத்தில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷ்னல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லா கேட்டகரியும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ரெக்வெஸ்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிசன்ஷிப் கேட்டிருக்காங்க. அதில் இந்தியன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நோட் கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க கொடுத்துருக்கிறத ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு RTIல எதை பற்றின இன்ஃபர்மேஷன் வேணுமோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க. அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு கீழே வந்து கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட நேமு, அதுக்கப்புறம் எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதை பே பண்ணணும். பேமெண்ட் மோடு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளீஸ் செலக்ட் your பேங்க்கில் இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு பே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அப்புறம் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எஸ்பிஐ நெட் பேங்கிங் மூலயமா பே பண்ண போகிறீங்களா, இல்லை ஸ்டேட் பேங்க்கா, யூபிஐயா, அதர் பேங்க்ல வந்து நெட் பேங்கிங்கா, இல்லை கிரெடிட் கார்டு மூலயமா பே பண்ண போறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாமே பார்த்துட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணாலே போதும். நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் பேஜில் வியூ ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போயிட்டு உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், மெயில் ஐடியை கொடுத்துட்டு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண RTI வந்து இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.